ஹாய் குட்டீஸ், உங்களுக்காக இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியோட நான் வந்திருக்கேன். ஆனால் அதை பார்க்கறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு அழகான காடு இருந்துச்சாம். அந்த காட்டில் ஒரு அழகான மரமும் இருந்துச்சாம். அந்த மரத்தில் ஆனந்தமாக ஒரு சிட்டுக்குருவி பாட்டு பாடிட்டே இருந்ததாம். இதை கேட்ட நரி, இந்த சிட்டுக்குருவி இவ்வளோ அழகாக பாடுதே, இதை தன்னோட இரையாக்கிக்கணும் அப்படின்றதுக்காக அந்த சிட்டுக்குருவியோட பக்கத்தில் போய், நண்பா, உன்னோட குரலை கேட்டுதான் நான் ஓடோடி வந்தேன் அப்படின்னு சொல்லி சிட்டுக்குருவியை போய் சொல்லி ஏமாத்துனுச்சான். அதுக்கு குருவி வந்து என்ன சொல்லிச்சான், நீ என்னை பாராட்டினதுக்கு மிகவும் நன்றி அப்படின்னு சொல்லி குருவி நரிக்கு காம்ப்ளிமெண்ட் கொடுத்துதான். ஆனால் நரி வந்து இதை கேட்டும் கேட்காத மாதிரி, நீ என்ன சொன்ன, நீ சொன்னதே என் காதில் விழவே இல்லையே, கொஞ்சம் கிட்ட வந்து சொல்றியா, நீ மரத்தில் உட்காந்து பேசுறதுனால நீ சொல்றது எதுவும் என் காதில் விழவே இல்லை அப்படின்னு சொல்லி நடிச்சுதான். நீ கொஞ்சம் கீழே வரியா அப்படின்னு சொல்லி நரி கூப்பிட்டதுக்கு குருவி வந்து என்ன சொன்னிச்சான், என்னால் கீழே எல்லாம் வர முடியாது, என்ன மாதிரி பறவைகள் கீழே வந்தா ரொம்பவுமே ஆபத்தானது அப்படின்னு சொல்லி குருவி சொன்னச்சான். என்னை பார்த்து உனக்கு பயமா இருக்கா அப்படின்னு சொல்லி நரி கேட்டதுக்கு, உன்னை பார்த்து பயம் இல்லை, இருந்தாலும் மித்த மிருகங்கள் எல்லாம் இருக்குல்ல, அதுங்க கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும்ல அப்படின்னு சொல்லி குருவி சொன்னிச்சான். அதுக்கு நரி என்ன சொன்னிச்சு தெரியுமா? இப்போ ஒரு சட்டம் போட்டிருக்காங்க, உலகத்துல மிருகங்கள் எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும், ஒன்றுக்கொன்று அடிச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லி சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அதனால நீ பயப்படாத, கீழே இறங்கி வா அப்படின்னு சொல்லி நரி கூப்பிட்டுச்சான். அப்படியா, இது ஒரு நல்ல சட்டமாக தான் இருக்கே அப்படின்னு குருவியும் சொன்னிச்சான். திடீர்னு எங்கிருந்தோ நாய்கள் கூட்டம் அலறி அடிச்சு ஓடி வந்துச்சான். இதை பார்த்த நரிக்கு பயம் வந்து நரியும் தலை தெறிக்க ஓட ஆரம்பிச்சிருச்சான். மரத்துல இருந்த குருவிக்கு ஒண்ணுமே புரியலையாம். இப்பதானே சட்டமெல்லாம் கொண்டு வந்ததா சொன்ன, ஏன் இப்படி ஓடுற அப்படின்னு சொல்லிட்டு நரிக்கிட்ட கேட்டுச்சான். அதுக்கு நரி என்ன சொல்லியிருக்கோம், அந்த நாய்கள் கூட்டமெல்லாம் நிறைய சும்மா விட்டுருக்குமா அப்படின்றத நம்ம அடுத்த கதையில பார்க்கலாம். மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.